ர ந ர.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம்ங்க. Welcome to Sree channel. இப்போ காலையில் மணி அஞ்சே கால் ஆச்சுங்க. என் அஞ்சே கால் மணிக்கு இவ்வளோ சீக்கிரமாகவே எந்திரிச்சு நான் என்னோட சிஸ்டர் இன்லா வீட்டுக்கு வந்திருக்கிறேன். எதுக்கு அப்படின்னா அவங்க பொண்ணுக்கு இன்னைக்கு தத்தில் நோம்பி பண்ணுறாங்க. அதாவது உத்தாப்பு சீர் அப்படின்னு சொல்லுவோம். கோயம்புத்தூர் சைடில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் இது தெரிஞ்சிருக்குங்க நிறையா பேருக்கு. கோயம்புத்தூர் உடுமலைப்பேட்டை சைடில் இருக்கிறவங்கெல்லாம் ஏழு வயசு பெண் குழந்தைகளுக்கு இந்த சீர் வந்து பண்ணுவாங்க. தத்துலு, உத்தாப்பு, தத்து நோம்பி இந்த மாதிரி சொல்லுவாங்க இந்த சீரு. இந்த சீர் பௌர்ணமி முடிஞ்சு ரெண்டாவது நாள் இந்த சீர் பண்ணுவாங்க. இதுக்காக அஞ்சு பேர் விரதம் இருப்பாங்க. அந்த குழந்தையோட சேர்த்து ஆறு பேரா விரதம் இருப்பாங்க. அப்படி விரதம் இருக்கிறவங்க காலையில நேரத்திலேயே அவங்க குலதெய்வத்தை கும்பிட்டு சூரியன் உதிக்கிறதுக்கு முன்னாடியே வந்து அவங்க டிஃபனை முடிச்சிடணுங்க. அதாவது சூரியன் உதயம் ஆகிறதுக்கு முன்னாடியே சாப்பிட்டு முடிச்சிடணும். இப்போ அதுக்காக தான் நாங்கள் எல்லாரும் சாமி கும்பிட்டுருக்குறோம். இன்னைக்கு நானும் அந்த அஞ்சு பேர்ல ஒருத்தியா அந்த விரதத்தை இருக்கிறேங்க. இந்த விரதம் இருக்கிறவங்க பகல் நேரத்துல தூங்கக்கூடாதுங்க. அதே மாதிரி மத்தியானம் அரிசியால் ஆன உணவுகளெல்லாம் சாப்பிடக்கூடாது. அதாவது இந்த சாப்பாடு, இட்லி, தோசை இந்த மாதிரி உணவுகளெல்லாம் தவிர்த்து கோதுமையாலானது, உப்புமா இந்த மாதிரி ஏதாவது உணவுகள் சாப்பிட்டுக்கலாம். கம்பு, ராகி அந்த மாதிரியான உணவுகள் ஏதாவது சாப்பிட்டுக்கலாம். ஸோ இப்போ வந்து மணி ஆறு மணி, சூரியன் உதயமாகிறதுக்கு முன்னாடி இங்கே நாங்கள் எல்லாரும் சாப்பிட்டுட்டு இருக்கிறோம். அதாவது விரதம் இருக்கிற அஞ்சு பேர் மட்டும், அந்த பாப்பாவோட குட்டி பாப்பாவோட சேர்த்தி ஆறு பேரும் சாப்பிட்டுட்டு இருக்கிறோம். அதுக்கப்புறமா மத்தியானம் எங்களுக்கு ஏதாவது உப்புமா உப்புமா சாப்பிட போடுவாங்கன்னு நினைக்கிறேங்க. பாவம், மத்தியானம் உப்புமா சாப்பிட ரொம்ப கொடுமை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சாயந்தரம் விரதம் முடிக்கிறதுக்கு முன்னாடி கோயிலுக்கு போவோம். இந்த பாப்பாவுக்கு தான் இன்னைக்கு இந்த ததல் சீர் பண்ணுறோம். அதித்தி பாப்பா. அதித்தி பாப்பாவும் அவங்க அம்மாவும் பக்கத்தில் அவங்க பெரிய பாட்டிங்க, என்னோட பெரிய மாமியார். ஸோ பார்த்தீங்கன்னா கோயிலில் வந்து குழந்தைங்களெல்லாம் உட்கார வச்சு அந்த அன்னைக்கு நிறையா குழந்தைங்க விரதம் இருப்பாங்க. எல்லா குழந்தைங்களும் உட்கார வச்சு கதை சொல்லுவாங்க. ஐயர் வந்து இந்த விரதம் வந்து எதனால் உருவாச்சு அப்படின்னு சொல்லி, இந்த விரதம் உருவானதே வந்து ஒரு ஏழு அண்ணன்கள் வந்து அவங்க தங்கச்சி மேலே வச்ச பாசங்க. அதனால தான் இந்த விரதமே வந்து உருவாச்சு. ஏழு அண்ணன்களும் வந்து நிலாவை பார்த்துட்டு தான் சாப்பிடணும், அந்த பாப்பா வந்து அந்த அன்னைக்கு சாப்பிடணும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஆனால் இந்த ஏழு அண்ணன்களும் என்ன பண்ணுவாங்க, நிலா வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு பா தங்கச்சி ரொம்ப பசியோடு இருப்பா, அதனால நிலா வந்துருச்சு அப்படின்னு போய் சொல்லி சாப்பிட வச்சு அந்த பாப்பாவை தூங்க வச்சிருவாங்க. அதனால ஏற்பட்ட விரதம் தான் இது. இப்போ நாங்கள் கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டோம். இங்கே வெயிட் பண்ணிட்டு இருக்கிறோம் நிலா வர்றதுக்காக. நாங்களும் இன்னைக்கு நிலா வந்ததுக்கப்புறம் நிலாவை பார்த்துட்டு சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் சாப்பிடணும். எப்பயுமே இந்த நட்சத்திரத்தன்னைக்கு நிலா ரொம்ப லேட்டாகி தாங்க வரும். மழை பெய்யும், மழையும் பெய்யும் கண்டிப்பாக. நிறையா டைம் அந்த மாதிரி மழை பெஞ்சிருக்கு.
ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எங்களோட லக்கு எட்டே காலுக்கெல்லாம் நிலா வந்துருச்சு. நிலா வந்து இன்னைக்கு கொஞ்சமாக அப்படியே மேகத்துலேருந்து அப்படியே லைட்டாக வெளியில் எட்டி பார்த்துட்டு இருக்குது. இந்த நிலா ஃபுல்லாக அப்படியே வெளியில் வந்த உடனே நாங்கள் போய் சாப்பிட்லாம். இப்போ பாருங்கள், சூப்பராக வந்து எட்டே காலுக்கெல்லாம் நிலா வந்துருச்சுங்க. வந்து ஒரு பத்து நிமிஷம் தான் இருந்தது, அதுக்கப்புறம் மறுபடியும் மறைஞ்சிருச்சு. இப்போ இதுக்கப்புறமா நாங்கள் போய் சாப்பிட்டோங்க. சாமியெல்லாம் கும்பிட்டு நாங்கள் போய் சாப்பிட்டோம். இந்த மாதிரி தத்தில் சீரு உத்தாப்பு சீரெல்லாம் நீங்களும் நிறையா பேர் செஞ்சுருப்பீங்க. உங்களுடைய கமெண்ட்ஸும் கண்டிப்பாக வந்து ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மறக்காமல். Thank you.